வேதாந்ததேசிகயதீந்திர கடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாத்ய யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ.
ஜனார்த்தஹிந்துः பிதృత్வமன்யேஷ்வவிச்சாரிதூர்ணம் சம்ஹேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீநృసింహం சரணம் பிரபத்யே. ஸ்ரீமத்ரங்கஷடாரிधम्यविवराல்லब्धागमान्तद्वयं ஸ்ரீமத்வீரரघूद्महाद्यषठजित्पादारविन्दाश्रयं ஸ்ரீமத்வேதவதம் ச தேசிகயते காருண்யவீक्षாஸ்பதம் தேவே ரங்கஸ்ரீரங்காசனவசம் நாராயணம் யோகினம் வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரம் அனவத்யகுணம் புதாக்ரியம் நாராயணாத்யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாதயதிசேகரமாஸ்ரயாமः. ஸ்ரீமதே ஸ்ரீவண் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் அழகியசிங்கருடைய சப்ததி மகோத்சவத்திலே அடியேனையும் ஒரு பொருளாக்கி இந்த இடத்துல பரம புருஷார்த்தத்தை நிஷ்கிருஷ்ட ஆகாரம் அப்படின்ற விஷயத்துல இரண்டு ஒரு வார்த்தை விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு மகனீயர்கள்லாம் நியமிச்சிருக்கா. அந்த நியமனத்தை அடியேன் சிரசா வகித்து ரெண்டு ஒரு வார்த்தை விஞ்ஞாபிக்கிறேன். ஸ்ரீமத் அழகியசிங்கர் மாலோலன் இவர்களுடைய கட்டாட்சத்தினாலும் ஸ்ரீ ஊவே திருநாகை வீரராகவாச்சார சுவாமி இந்த பட்டணா சுவாமி, ஸ்ரீ உவே சோகத்தூர் ராமானுஜாச்சார சுவாமி, அதே மாதிரி ஸ்ரீ உவே பாலாஜி சுவாமி, லட்சுமி நரசிம்மர் அப்படின்ற பாலாஜி சுவாமி, இந்த மூன்று ஆச்சாரியர்களுடைய கட்டாட்சத்தினாலையும் அடியனுடைய திருத்தகப்பனார் அவர் தான் அடியன் திருவாய்மொழி சந்த சொல்லி வச்சார், அவருடைய கட்டாட்சத்தினாலையும் அடியன் ரெண்டு வார்த்தை தெரிவிக்கிறேன். எம்பெருமான் உபாயம் அப்படின்றதை நம்மாழ்வார் முதல் பத்தினாலே நிரூபித்தார். மேலே இரண்டாம் பத்தாலே எம்பெருமான் உபேயம், அவன்தான் பிராபியம். அவன் பிராபியம்னா அந்த வஸ்து எப்படி இருக்கணும்? ரொம்ப போக்கியமான வஸ்துவா இருந்தாதான் அந்த விஷயத்தை நாம் அனுபவிக்க முடியும். அதனால பிராபியத்துவத்தை சொன்னோம்னா போக்கியத்துவத்தை கூடயே சொல்லியாகணும். அதனால இந்த இரண்டாம் பத்துல போக்கியத்துவத்தை சொல்லுகிறார். அதுல ஒன்பதாம் திருவாய்மொழியில பிராபியத்துவத்துக்கு வேண்டியதான ஸ்வகைங்கரிய உத்தேசியத்துவம், நாம் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். அந்த கைங்கரியம் நமக்காக இருக்கக்கூடாது, அவனுக்காகவே இருக்க வேண்டும் அப்படின்ற வசந்த விஷயத்தை இந்த Emma Veedu அப்படின்ற திருவாய்மொழியில நம்மாழ்வார் சாதித்து கொடுக்கிறார். இதுதான் சங்கதி.
இப்போ இங்க பரம புருஷார்த்தத்தின் நிஷ்கிருஷ்ட ஆகாரம் அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்காளே, இது என்ன புருஷார்த்தம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அதே பரம புருஷார்த்தம் மோட்சம், இதுவும் தெரிஞ்ச விஷயம். இதோட நிஷ்கிருஷ்ட ஆகாரம் அப்படின்றது என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, கீழே அனைவர் அரவணை மேல் அப்படின்ற திருவாய்மொழியில ஆழ்வார் நலமந்தம் இல்லதோர் நாடு புகுவீர் அப்படின்னு சொல்லி மேல பலஸ்ருதி சொல்றது விண்தலையில் வீற்றிருந்தாழ்வர் Emma Veedu அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இங்கெல்லாம் மோட்சத்தை பத்தி வீடு வீடு நாடு அப்படின்லாம் நலமந்தம் இல்லதோ நாடுன்னா சொல்றதுனால ஓஹோ ஆழ்வாருக்கு மோட்சானுபவம் வேண்டும் அப்படின்னு ஒரு துறை வந்தது. ஆழ்வாருக்கு துறை வந்த உடனே நாம் இந்த மோட்சத்தை கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு எம்பெருமான் மோட்சம் கொடுக்கறதுக்காக வரான். எத்யபி மேல அவர் திருவாய்மொழிகள்லாம் பாடணும் அப்படிங்கிற திருவுள்ளத்துல இருந்தாலும் ஆழ்வார் வேணும் வேணும் கேட்கறதே கொடுத்துடணுமே அப்படிங்கிறதுக்காக கேட்ட உடனே கொடுக்க வச்சே ஆழ்வார் எம்பெருமானை ஒரு கணம் நிறுத்துறார். ஒரு நிமிஷம் சற்று தாமதிக்க வேண்டும், நான் கேட்டதுக்காக நீ வந்து எனக்கு இந்த புருஷார்த்தத்தை கொடுக்க கூடாது. ஏன்னா புருஷார்த்தத்தை கொடுக்கிற நீ சுதந்திரனா இருக்கலாம், ஆனா நீ எனக்காக இந்த புருஷார்த்தத்தை கொடுத்தேன்னா ஆழ்வார் உகப்புக்காக இந்த புருஷார்த்தத்தை கொடுத்தோம்னு ஆயிடும், அது நம்மளுடைய சேஷத்துவத்தை குலைக்கும். அந்த சேஷத்துவம் குலையாதபடி நீ என்னை ஆட்கொள்ள வேண்டும். அதாவது இந்த Emma Veedu அப்படின்றதே இருக்கிறதுல இந்த திருவாய்மொழியில ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்றது. சுவாமி எம்பார் இந்த விஷயத்த காலக்ஷேபம் சொல்றச்சு பக்கத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்து கதவடைச்சு சொல்லுவானா. அப்படி ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு இந்த Emma Veedu. இதுல ஆழ்வார் பிராபியமான பரபிரம்மத்தின் ஸ்வரூப ரூப குணாதிகளைப் போலே பிராபியமான பலனையும் தாம் இணைத்திருந்து விளங்க விண்ணப்பித்து இதனை மாற்ற வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு அதை இன்னதென்று நிஷ்கர்ஷிக்கிறார். ஏன் நிஷ்கர்ஷிக்கணும்னா எம்பெருமான் எதை கொடுத்தாலும் அது புருஷார்த்தமாயிடும். ஏன்னா அவன் ஸ்வதந்திரன். நாம் அவன்கிட்ட வேண்டாம் புருஷைகி அர்ச்சதே, நாம் வேண்டுறோம், வேண்டத அவன் சுதந்திரனா இருந்து கொடுத்துருவான். ஆனா அவன் சுதந்திரனா இருந்து கொடுத்தா அவன் ஸ்வரூபம் கெடாது, நம் ஸ்வரூபம் கெடும். அப்படி நம்மளுக்கு அவன் அனுகிரகித்தான்னா அது அவன் ஸ்வரூபமும் கெடும். அதனால அவன் ஸ்வரூபமும் கெடாமல் நம் ஸ்வரூபமும் கெடாமல் அவன் நம்மை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். எனக்கு வேண்டுவன உன்னை பற்ற சேஷத்துவ பாரதந்திரியங்கள். அந்த சேஷத்துவமாவது உனது பெருமைக்காகவே தானாகை. அது பரகத அதிசய ஆதானேச்சயா உபாதானத்துவமேவ எஸ்ய ஸ்வரூபம் ச சேஷா பரசேஷி அப்படின்னு எம்பெருமானார் வேதார்த்த சங்கிரகத்துல சேஷசேஷிகளுக்கு லட்சணத்தை வகுக்கிறார். அது இந்த மாதிரி பாசுரங்கள்லாம் திருவுள்ளத்தில் கொண்டுதான் அவர் இந்த லட்சணத்தையே வகுக்கிறார். அப்போ அந்த சேஷத்துவமானது உனது பெருமைக்காகவே நானாகை, பாரதந்திரியமானது உனது திருவுள்ளம் அறிந்து செய்ய இருக்கை, எம்பெருமானுக்காகவே செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போதும் எம்பெருமானுக்கு என்ன திருவுள்ளமோ அதை உகந்தது தெரிந்து கொண்டு நாம் செய்ய வேண்டும். இப்போ எங்கும் உன் உகப்பு என்று எதையும் செய்து உன்னை பெருமைப்படுத்துவதே வேண்டும். அது நான் எங்க இருக்கேன் அப்படின்றது முக்கியம் இல்ல. நீ நாடுன்னு நான் கேட்டனால மோட்சத்தை கொடுத்து அங்க வந்து உன் உகப்புக்காகவோ உன் திருவுள்ளம் அறிந்தோ நான் கைங்கரியம் செய்தா மட்டும்தான் அது எனக்கு புருஷார்த்தம். அப்படி இல்லைன்னா எனக்கு அந்த மோட்சமும் வேண்டாம். அது இந்த ஆத்மஸ்வரூபம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், எனக்கு வேண்டியது சேஷத்துவ பாரதந்திரங்களை ஒழிய ஆத்மஸ்வரூபம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கூட ஆழ்வார் சொல்றார். அதனால பரம புருஷார்த்தமா ஆழ்வார் என்ன சொல்றாருன்னா, சேஷத்துவ பாரதந்திரங்களோடு கூடின அடிமையை எம்பெருமானுக்கு நாம் செய்ய வேண்டும். இதுதான் புருஷார்த்தத்துல நிஷ்கர்ஷம். அந்த புருஷார்த்தம் இப்படிப்பட்டது அப்படின்றதை நிஷ்கர்ஷிச்சு இதுதான் வேண்டும் அப்படின்னு எம்பெருமானிடத்திலே பிரார்த்திக்கிறார் ஆழ்வார். இல்ல இந்த விஷயத்தை ஆழ்வார் ஏன் சொல்லணும்? துவயத்திலேயே இருக்கே. நான் நிறைய இடத்துல ஸ்ரீமத் சாரத்திலையும் சரி, இந்த மாதிரி மற்ற சில்லற ரகசியங்களும் சரி, எங்கெல்லாம் துவயத்தை வியாக்கியானம் பண்றோம் அங்கெல்லாம் சுவாமி தேசிகன் இந்த எனக்கே ஆட்சி தனக்கேயாக இணைக்கொள்ளும் இதே அப்படின்ற பாசுரத்தை எடுத்தே சொல்றார். இது துவயத்திலேயே இருக்கே, துவயத்துல இருக்க விஷயத்தை எதுக்கு ஆழ்வார் திருப்பி சொல்லணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இதுக்கு சமாதானம், மற்ற பலனை தனதாக நினைத்திருப்பதால் அந்த புத்தி இங்கும் வாசனாவசத்தாலே வரும் என்று அதனை அது கழிக்கிறது. நம்ம ஏதோ ஒரு புருஷார்த்தத்தை எம்பெருமான்ட்ட வேண்டுறோம், நம்ம இந்த சம்சாரத்திலே இருக்கோம், வேண்டி வேண்டி பழக்கப்பட்டதால நம்மளுக்காகவே நாம கேட்போம், துவயத்துல இருக்கிறதையும் நம்ம புரிஞ்சிக்காம இருக்கோம்னா ஆழ்வார் நமக்கு சிக்ஷித்து கொடுக்கிறார் இந்த இடத்துல. எம்பெருமான் தன்னை இஷ்டப்படி உபயோகித்துக் கொள்ளலாம் என்று விவேகம் பிறந்து விட்டால் அவனிடம் எதற்கு ஒன்றை கேட்க வேண்டும்? அவனிட்ட வழக்கா நம்ம இருக்கணும்னா அவன் எப்படி வேணா வச்சுக்கிட்டோமே, எதுக்கு நம்ம இதை கேட்கணும்? ஆகையால் திருவடியில் சேர்ப்பதையும் கைங்கரியம் பெறுவதையும் இவர் வேண்டுவது ஏன்? எதுக்காக இதை நம்ம ஆழ்வார் பிரார்த்திக்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு வேறு புருஷார்த்தங்களுக்கும் இதற்கும் பொதுவாக பிரகதி சம்பந்தத்தோடே இவன் இருக்கையாலே அபேட்சிக்கை பிராப்தம். அவனுக்கு உபாயத்துவம் சுவாவமாய் இருக்கச் செய்தே உபாயாந்தர நிவர்த்தி பூர்வகமாக ஸ்வீகாரம் வேண்டுகிறா போலே. அதாவது நம்ம பிரபத்தி பண்றோம், எம்பெருமான் சித்தோபாயன், அவன் எப்பயுமே நான் உபாயனா இருக்கான். அப்படி இருக்கச்ச நம்ம குறிச்சு அவன் உபாயம் ஆகணும் அப்படின்றதுக்காக நம்ம பரநியாசம் பண்ணோம். அந்த பரத்தை அவன் ஸ்வீகரித்து நம்மளுக்கு துவமேவ உபாய பூதோமே பவன் நம்ம பிரார்த்திக்க அவன் உபாயம் ஆகிறான், அவன் சாத்தியோபாயமாக ஆகிறான். எப்படி உபாயம் பொதுவா இருக்கச்சே சித்தோபாயனா அவன் இருக்கச்சே சாத்தியோபாயமா ஆர்த்துக்கு அவனை வேண்ட வேண்டி இருக்கோ, அதே போல உபேயாந்தர நிவிருத்தி பூர்வகமாக ஸ்வரூப அனுகூலமான புருஷார்த்தத்தை, எத்தனையோ விஷயங்கள் உபேயமா இருக்கலாம், அதுலயும் உபேயாந்தர நிவிருத்தி பூர்வகமாக, அது மேல பாசுரத்திலேருந்து தெரியும் என்னென்ன உபேயாந்தர நிவிருத்தின்றது, அப்படிப்பட்ட புருஷார்த்தத்தை அபேட்சிக்கிறார் அப்படின்றது.
உபாயத்துவ பிரார்த்தனையும் பல பிரார்த்தனையும் செய்தாக வேண்டும். இது நம்ம அவசியம் செய்தே ஆக வேண்டும். ஏன்னா நம்ம பிரார்த்தித்து அவன் கொடுத்தானா புருஷார்த்தத்தை பிரார்த்தித்து கொடுத்ததாக ஆகும் அப்படின்றது. மேல இப்போ பாசுரத்துக்கு ஆழ்வார் கிட்டக்க எம்பெருமான் போய் உமக்கு மோட்சம் வேணும்னு கேட்டீரோ இல்லையோ, நான் இப்ப கொடுக்குறேன் வீடு, மா வீடு, எம்மா வீடு அப்படின்றார். அது இங்க வீடு அப்படின்னா புருஷார்த்தம், மோட்சம் அப்படின்னு தெரியும். இல்ல முக்திர் மோக்ஷோ மகானந்தா அப்படின்ட்டு நிருப்தினால் என்ன ஆகுது? ஒருவேளை பரமானந்தமா ஒருத்தன் ஐஸ்வர்யத்தை கூட பெருசா நினைக்கலாம். அதனால வீடு அப்படின்றது ஐஸ்வர்யத்தை சொல்றது. ஆழ்வி வீடு தரேன், அது ஐஸ்வர்யமா இருக்குமோ? வேண்டாம் வேண்டாம். மா வீடு பெரிய வீடு, ஐஸ்வர்யத்தை காட்டும் உகந்தது, கைவல்யமா இருக்குமோன்னு, அதுவும் இல்ல. எம்மா வீடு அப்படிப்பட்ட பெரிய, அதுதான் திருவாராரப்படியில சொல்றச்சு, எத்தனையேனும் உத்கிருஷ்ட புருஷார்த்தமான ஸ்ரீவைகுண்டத்திலும் அப்படின்ற ஐஸ்வர்யம் கைவல்யத்தை காட்டிலும் உயர்ந்தது இந்த ஸ்ரீவைகுண்டமான பரமபதம், அதையே நான் கொடுக்கிறேன். இந்த பாசுரத்துல எம்மா வீடுன்னு இருக்கே, எம்னா நம்மளுடைய வீடு அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். ஆனா வியாக்கியானத்துக்கு அனுகுணமா பார்த்தா அது ஏ அப்படின்றது சுட்டு, எப்படியே எத்தனையேனும் அப்படின்றத காமிக்கிறதுக்காக ஏ அப்படின்ற பதம். ஏ மா வீடுன்னு சேரச்சு எம்மா வீடு அப்படின்னு இல்ல நம்முடைய வீடு அப்படின்னு அர்த்தம் பண்ணா அப்போ அது எனக்கு தாய பிராப்தம், எப்படியா இருந்தாலும் கிடைக்க போறது, அது இருக்கட்டும் அப்படின்னு ஒரு புறம் நிக்க வைக்கிறார் அப்படின்ற மாதிரி. எம்மா வீட்டு திறமும் செப்பம், அதனுடைய பிரகாரத்தை, அந்த மோட்சம் எப்படி இருக்கு அப்படின்ற பத்தி எல்லாம் நான் கேட்கவே போறது இல்லை. அதன் பிரகாரத்தை செப்பம், செப்பம்னா நான் செப்போம் அப்படின்ற அர்த்தத்துல செப்பம் அப்படின்ற பதம் வருது. நின் செம்மா பாத பற்பு தலை சேர்த்து வல்லை. அப்ப உமக்கு என்னதான் வேணும், இது வேண்டாம்னா வேற என்ன வேணும் அப்படின்னு பெருமான் கேட்கச்சே, ஒல்லை நின் சீக்கிரமாக நின் செம்மா பாத பற்பு தலை சேர்த்து. இங்க கூட அந்த தலை சேர்த்து அப்படின்னா சேர்த்ததுக்கு அப்புறம் வேற ஏதான பண்ணணுமா அப்படின்ட்டு அது வினை எச்சம் இல்ல, வினை முற்று, எபந்தமா அர்த்தம் பண்ணக்கூடாதுங்க. சேர்த்துனா சேர்த்தல். ஒல்லை சீக்கிரமாக உன்னுடைய செம் உள்புறத்துல செவ்வையோட கூடியிருக்கிற வெள்ளை வந்து கருத்து இருக்கக்கூடிய செம்மா இல்ல ஆர்ஜவத்தோட கூடின பெருசா இருக்கக்கூடிய செம்மா, அப்படிப்பட்ட தாமரைக்கு ஒப்பு அப்படின்னு சொல்லலாம், ஒப்பு அன்று அப்படி சொல்லலாம் போல இருக்கிற செம்மா பாத பற்பு திருவடி தாமரைகளை தலை சேர்த்து, என் தலையிலே நீ வந்து இப்பொழுதே சேர்க்க வேண்டும். எனக்கு மானசானுபவம் மாத்திரமா இருக்கக்கூடாது, அது எனக்கு காய்கமான கைங்கரியம் நான் செய்ய வேண்டும். உன் திருவடிகளை சீக்கிரமாக என் தலையிலே நீ சேர்க்க வேண்டும். அங்க வந்து ஈட்டுல சொல்றச்சு கொக்குவாயும் படுகண்ணியுமா போலே அப்படின்னு சொல்ற.
ஒரு ஆபரணம் ரெண்டு ஆபரணம் இருந்தா நன்னா ஒண்ணு ஒண்ணு பூன்றதுக்கு அப்படி வந்து உக்காரணும். அந்த மாதிரி உன் திருவடினா அது சேர்ற இடம் என்னுடைய தலையாகத்தான் இருக்க வேண்டும். செம்மா பாதபற்பு நின் செம்மா பாதப்பற்பு தலை சேர்த்து ஒல்லை கைம்மா துன்பம் கடிந்த பிரானே. அழ்விரே நீ எல்லாம் சீக்கிரம் வேணும் சீக்கிரம் வேணும்னு கேட்கிறீரே, இதையும் ஒல்லைன்னு கேட்கிறீரே, புருஷார்த்தத்தையும் மோட்சத்தையும் சீக்கிரம் கொடுக்கணுன்றே, இதையும் ஒல்லைன்னு கேட்கிறீரே, என்னால அப்படின்னா பண்ண முடியுமா அப்படின்னு எம்பெருமான் கேட்டா ஏன் முடியாது? கைம்மா துன்பம் கடிந்த பிரானாச்சே, நீ ஒரே ஒரு கஜேந்திரன் கூப்பிட்டான் அப்படின்றதுக்காக நீ ஓடி வந்ததை பார்த்து பகவதஸ்துவராயை நமஹா அப்படின்ட்டு அந்த வேகத்துக்கு பல்லாண்டு பாடும்படியான வேகம் உன்னிடத்தில் இருக்கிறதே. அங்க ஒரே ஒரு முதல, இங்க வந்து கிராகை விவாகம் விஷயை விகிருஷ்டகா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களும் சேர்ந்து என்னை இழுக்கிறது. அங்க அதுக்கு வெறும் பிராணம் தான் போகும். இங்க நீ என்னை இப்படி அடிமை கொள்ளாம போனா என்னுடைய ஆத்மஸ்வரூபமே நாசம் அடைஞ்சிருமே. இதை பார்த்து நீ எனக்கு சீக்கிரம் அனுகிரகிக்க வேண்டும். கைமா துன்பம் கடிந்த பிரானே அம்மா அடியேன், நீ சுவாமி நான் தாசன், உன் ஸ்வரூபத்துக்கு அனுகுணமாகவும் அடியேன்னு என்னுடைய ஸ்வரூபத்துக்கு அனுகுணமாகவும் நீ கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும், நான் அதை ஸ்வீகரிக்க வேண்டும், அதுவும் உன் பொருட்டாக ஸ்வீகரிக்க வேண்டும். அது மேல நிச்சயிக்க போற. அம்மா அடியேன் வேண்டுவது ஈதே, இந்த பிரயோஜனத்தையே தான் நான் வேண்டுகிறேன் அப்படின்னு முதல் பாசுரத்தினால காய்கமான கைங்கரியத்தை தான் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். அடுத்த பாசுரத்துல ஈரே யான் உன்னை கொள்வது என் யான்றும் என் மைதோய் சோதி மணிவண்ணா எந்த மணிவண்ண எந்தாய் எய்தா நின்கழல் யான் எய்த ஞானக் கைதா காலக்கழி விசை ஏலே அப்படின்னு சொல்றார். முதல்ல தனக்கு காய்கமான கைங்கரியம் வேணும் அப்படின்னு பிரார்த்திச்சார். காய்கமான கைங்கரியத்தோட மானசானுபவமும் எனக்கு வேணும் அப்படின்னு இந்த பாசுரத்துல பிரார்த்திக்கிறார். இப்போ உமக்கு இந்த புருஷார்த்தம் வேணும்னு கேட்டு செம்மா பாதத்துக்கு தலை சேர்க்க வேணும் அப்படின்னு, இது போருமா, வேற ஏதான் வேணுமா? சில சமயம் வேற ஏதான் வேணுமா, வேற என்ன அப்படின்னு மாத்தி கேட்டோம்னா பதில் மாறி வரும். அந்த மாதிரி ஆழ்வார்கிட்ட கேள்வி வேற மாதிரி கேட்டோம்னா ஆழ்வார் தன்னுடைய புருஷார்த்தத்தை தான் மாத்தி பெறோம் அப்படின்றதுக்காக எம்பெருமான் கேட்கறான், வேற ஏதான் வேணுமா அப்படின்னா வேற எதுவும் வேண்டாம் எனக்கு, ஈரே யானை கொள்வது, நான் உன்னிடத்தில் வேண்டுவது இந்த புருஷார்த்தத்தையே தான். எவ்வளவு நாளைக்கு வேண்டுவீன்னா என் யான்றும் காலதத்துவம் உள்ளதனையும் நான் இந்த விஷயத்தையே தான் உம்மிடத்திலே பிரார்த்திக்க போவது. சரி, இந்த விஷயத்தை நீ எங்கேருந்து தெரிஞ்சுட்டீங்கன்னா சாஸ்திராபியாசத்தினாலாம் நான் தெரிஞ்சுக்கல, உன்னுடைய திருமேனி இருக்கிறதே, நான் மேல மூணாம் பத்துல வந்து சுப சுபகதனுண்டு அந்த திருமேனியை பத்தி சொல்ல போறேன். அதுக்கெல்லாம் இங்கே அவதாரிக்கையா திருமேனியை பத்தி நல்லா வர்ணிக்கிற. நின் மைதோய் சோதி மணிவண்ணா, உன்னுடைய திருமேனி எப்படிப்பட்டது? மையிலே தோய்ந்திருக்கக்கூடிய நன்கு கருத்து இருக்கக்கூடியது. ஆனா சோதி அதோட பிரகாசம் மட்டும் கருமை நிறம் தான் சாதாரணமா அவ்வளவா பிரகாசிக்காது. ஆனா இது கருமை நிறத்தோட கூடி இருக்கு. மைதோய் சோதி மணிவண்ணா, நன்கு பிரகாசிக்கக்கூடிய மணியை போல இருக்கிற வர்ணம் உடையவனே, உன்னுடைய திருமேனி தான் எனக்கு இப்படி சிக்ஷிச்சதே தவிர அந்த திருமேனியை கண்டாலே உனக்கு நாம் அடிமை செய்ய வேண்டும் அப்படின்றது எனக்கு தெரியறது. நீ என்ன வேணும் உமக்கு அப்படின்னா எய்தா நின்கழல், அது யாராலையும் அடைய முடியாது. அதுக்கு திருவாரூர் அப்படில சாதிக்கட்டு பக்தி யோகத்தால் அல்லது சித்திக்குமோ, நீ இது வேணும்னா உனக்கு பக்தி யோகாதிகள் பண்ணணுமே, அது உம்மிடத்துல இருக்கா? அது எய்தா நின்கழல், அது எனக்கு தெரியும், பக்தி யோகத்தினாலதான் கிடைக்கும்ன்றது எனக்கு தெரியும். ஆனா அப்படிப்பட்ட கழல் எனக்கு கிடைக்கிற மாதிரி நீ என்ன பண்ணோம்? யான் எய்த, நான் அதை பிராபிப்பதற்கு ஞான கையை நீனே தர வேண்டும். ஞான கைதா, அதாவது ஞானம் கொடுக்கறதுன்றது ஒருத்தனை மேல தூக்கி விடுற மாதிரி, அதனால ஞானத்தை கையாக உருவகப்படுத்துறார். ஞான கை தா, நீயே தந்தருள வேண்டும். எனக்கு பக்தி யோகம் பண்றதுக்கு முடியாது, அந்த பக்தி யோகத்தோட ஸ்தானத்துல இருந்து நீயே எனக்கு தர வேண்டும், இந்த புருஷார்த்தத்தை தர வேண்டும். ஞான கைதா, அதுவும் எப்படி காலக்கழிவு செய்யல, இங்கேயும் எனக்கு சீக்கிரம் வேணும் சீக்கிரம் வேணும் சீக்கிரம் வேணும் தான் ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். அடுத்த பாசுரம், முதல்ல காய்கமான கைங்கரியம் வேணும் பிரார்த்தித்தார். அடுத்தது மானசமான எம்பெருமானை நினைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அது ஞானம், ஞானம் கனிந்த நலமா பக்தி, பக்தி வேணும் அப்படின்றார். அடுத்தது வாச்சிகமான கைங்கரியமும் செய்ய வேண்டும். இது செய்யேல் தீவினை என்று அருள் செய்யும் என் கையார் சக்கர கண்ண பிரானே ஐயார் கண்டம் அடைக்கிலும் நின்கழல் எய்யாதேத்த அருள் செய்யனக்கே. நீ எப்படி இருக்கன்னா கையார் சக்கர கண்ண பிரானே, கையில அந்த சக்கரத்தை வச்சுன்னு இருக்க, சக்கரத்தை வச்சுன்னு இருக்கிறது சக்கரத்தினால என்னை உன்னை சிக்ஷிப்பேன்றதுக்காக இல்லை, கையும் திருவாயுமான அழகு இருக்க, அந்த அழகை பார்த்தாலே நான் தப்பு பண்ணாம இருந்துருவேன். நீ என்ன செய்ய தீவினைன்றதுக்கு தனியா திருத்த வேண்டாம், உன் கையார் சக்கர கண்ணபிரானே, உன் கையில நன்கு பொருந்தி இருக்கக்கூடிய திருவாழியோட நீ இருக்கையே, அந்த திருமேனியை நான் சேவித்தாலே போரும். நீ செய்யேல் தீவினைன்னு சொல்றையே அது அப்படியே நடந்துரும். அதனால என்னை சிக்ஷிக்கிறது செய்யேல் தீவினை, இது எம்பெருமானுடைய வார்த்தை. செய்யேல் தீவினை, நீ அதாவது தீவினைனா என்னன்னா வேற விஷயங்களை ஆசைப்படாம இருக்கிறது தான் இங்க தீவினைன்னு சொல்ற. என்ன, எம்பெருமான் மட்டுமே நம்மளுக்கு போக்கியம், அவனை தவிர வேற பொருட்கள்ல நாம் ஆசைப்படக்கூடாது. அதுவும் எம்பெருமானே போக்கியமா இருக்கும் போதும் நாம் அடிமை செய்வதனால் உகப்பதும் அவனே அப்படின்ற விஷயம்தான். அப்படி இருக்கிறது தான் தீவினை செய்யாமை. அதுக்கு மாறுபட்டுன்னா தீவினை செய்யறது. அதனால செய்யேல் தீவினை என்று அருள் செய்யும் என் கையார் சக்கர கண்ணபிரானே. ஐயார் கண்டம் அடைக்கிலும், ஐ அப்படின்னா ஸ்லேஷ்மா அப்படின்ட்டு, வாதம் பித்தம் ஸ்லேஷ்மம் அப்படின்னு சொல்றோமே, இந்த மூணு திரிவித தாத்துக்கள்ல ஸ்லேஷ்மா அப்படின்றது ஐ. ஆர் அப்படின்ற விகிருதி ரொம்ப நீச்சமானது. இந்த நீச்சமான கோழையானது என் கண்டத்தை வந்து அடைக்கிலும், அதாவது நிர்யாண சமயமா இருக்கலாம், இல்ல மற்ற சமயத்துமே நான் உன்னை ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது என்னுடைய ஸ்லேஷ்மாவால் என் கண்டம் அப்படியே கண்டாவரோதன கஃபவாத பித்தைஹி கண்டாவரோதன விதவ் அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படி என்னால உன்னை ஸ்தோத்திரம் பண்ண முடியாது. அந்த சமயத்திலும் ஐயார் கண்டம் அடைக்கிலும் நின்கடல் எய்யாதேத்த. என்னன்னா காயிகமான அனுபவம், மானசம், வாச்சிகம் எல்லாம் இவருக்கு வேணும். அங்க காயிகத்தை கொடுத்துட்டேன் அதனால மானசம் வேண்டாம்னா நின்கடல் எப்படிப்பட்ட கடல், என் செம்மா பாதப்பற்பு தலைகே தொல்லைன்னு எந்த திருவடி என் தலையில இருக்கோ அந்த தலை திருவடியில எப்பயுமே இருக்கணும், அதை நான் எப்பயுமே ஸ்தோத்திரம் பண்ணோம். ஐயா கண்டமடைக்கிலும் நின்கடல் எய்யாது, எனக்கு அதை ஏத்த ஏத்த ஏதோ நான் தோய்ந்து போகக்கூடாது, எய்யாது ஏத்த அருள் செய், இப்படி நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு காயிக மானச வாச்சிக மூன்று விதமான அடிமையும் பிரார்த்தித்தார். இப்போ நாலாவது பாசுரத்தினால, இந்த நாலாவது பாசுரம் தான் இருக்கிறதுலே சாரமான பாசுரம். இதுக்கு எம்மா வீட்டில் Emma Veedu அப்படின்னு நம்ம பூர்வர்கள்லாம் நிர்வகிக்கிறார். Emma Veedu திருவாய்மொழியில் சாரம். அந்த திருவாய்மொழியில் சாரமான திருவாய்மொழியில் சாரமான பாசுரம் எம்மா வீட்டில் Emma Veedu. எனக்கே ஆட்சை எக்காலத்தும் என்று என் மனக்கே வந்து இடைவீடின்றி மன்னி தனக்கேயாக என்னை கொள்ளுமீரே எனக்கே கண்ணனை யான் கொள் சிறப்பே. இப்படி மானசமான காய்கமான கைங்கரியமோ மானசமான கைங்கரியமோ வாச்சிகமான கைங்கரியமோ இந்த எந்த கைங்கரியத்தை நான் செய்யும் போதும் இதனால் பலன் எனக்கு அப்படின்ற அகங்காரம் எனக்கு இருக்கவே கூடாது. நான் செய்யும் அதெல்லாம் சேஷியின் உகப்புக்காகவே இருக்க வேண்டும் அப்படின்றதை ஆழ்வார் நிஷ்கர்ஷிச்சு கொடுக்கிறார். இதுதான் புருஷார்த்தத்தின் நிஷ்கிருஷ்ட ஆகாரம். எனக்கே ஆட்சை எக்காலத்தும் என்று. இந்த எனக்கே ஆட்சின்னு எம்பெருமான் சொல்றான். அது எக்காலத்தும் எனக்கே ஆட்சை, ஆட்சை எனக்காட்சை எனக்கே ஆட்சை. ஆட்சைன்னா என்ன? நீ சேஷன், சேஷனா இருக்கிறவன் சேஷிக்காக கைங்கரியம் பண்ண வேண்டும், நீ சுதந்திரன்னு நினைச்சுக்க கூடாது அப்படின்ட்டு எம்பெருமான் சொல்றார். ஆட்சை எனக்கு ஆட்சை. அப்ப நான் கைங்கரியம் பண்ணனா யார் யாருக்கோ கைங்கரியம் பண்ணலாமே அப்படின்னு நினைச்சு வேற யாருக்கோ கைங்கரியம் பண்ணக்கூடாது. எனக்கு ஆட்சை, ஸ்ரீயப்பதியான என் ஒருவனுக்கு நீ கைங்கரியம் செய்ய வேண்டும். எனக்கே ஆட்சை, இங்கதான் வர அந்த எனக்கேன்னா எனக்கு நீ கைங்கரியம் பண்ணும் பொழுது ஆழ்வாருக்கும் இல்ல அனுபவம் இருக்கும், எம்பெருமானும் கைங்கரியத்தினால உகப்பன். ஆனால் பிரதான பலன் எம்பெருமானுக்கும், அதனால் எம்பெருமான் பிரீத்தி அடைகிறான் அப்படின்ற உகப்பு ஆழ்வாருக்கு இருக்கணுமே தவிர அந்த எம்பெருமானை நான் சந்தோஷிப்பிக்கிறேன் அப்படின்ற உகப்பு ஆழ்வாருக்கு இருக்கக்கூடாது. அதனால எனக்கே ஆட்சி எக்காலத்தும், இது எப்பொழுதும் நீ எனக்கே ஆட்சி செய்ய வேண்டும் என்று இது எம்பெருமான் கொடுக்கிற ஆக்ஞை. இந்த ஆக்ஞையை எம்பெருமான் எங்கிருந்து கொடுக்குறான்? ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து கொடுக்குறானா? இல்ல. திருப்பார்கடலிருந்து கொடுக்குறானா? இல்ல. மத்த திவ்ய தேசங்கள்லயா இல்ல விபவ ரூபமா இருந்து கொடுக்குறானா? அப்படியெல்லாம் இருந்து கொடுக்க கூடாது. என் மனக்கே வந்து, என் மனதுக்காக, என் மனத்திற்குள் நீ வந்து நிற்க வேண்டும். என் மனக்கே வந்து, வந்துன்னா இன்னைக்கு வர ஆக்ஞையை கொடுக்குறார் அப்புறம் போயிடுறார் அப்படின்னு இருக்கக்கூடாது. இடைவீடின்றி மன்னி, அங்க திருவாராயிரத்தில் சொல்றச்சே சர்வகாலமும் எனக்கே அடிமை செய்கின்ற திருவாயாலே அருளி செய்தருளி ஒரு க்ஷணமாத்திரம் ஒழியாமே என் நெஞ்சிலே புகுந்து இருந்தருளி தாம் சாத்தி அருளும் சாந்து சந்தனம் திருமாலை திருவட்டங்கள் போலே
என்னை கொண்டு
என்னை தனக்கே சேஷமாக கொள்ளும் இதுவே எனக்கே கண்ணனை யான் கொள் சிறப்பு. அதாவது சிறப்பிரதிஷ்டிதமா எம்பெருமான் அங்கேயே இருக்கணும், தன்னுடைய மனத்திலேயே இருக்கணும். எனக்கே ஆட்சி எக்காலத்தும் என்று என் மனக்கே வந்து இடைவீடின்றி மன்னி இப்படி இருந்து தனக்கேயாக இணை கொள்ளும். இவ்வளவு தூரம் நின்ன எம்பெருமானை பார்த்து நேர பேசுறவர் இந்த தனக்கேயாக இணை கொள்ளும்னு எம்பெருமான் முன்னாடி இல்லாத மாதிரி படற்கையில பேசுறது அப்படின்னா இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்றச்சே. எம்பெருமானோட திருமுகத்தை பார்த்தா அவர் ஒரு ஸ்மிதம் பண்ணா போதும் தன்னுடைய சிந்தை மாறிடும். அதனால அந்த முகத்தை பார்க்காம கவிழ்தலை இட்டு கொண்டு சொல்றான், தனக்கேயாக இணை கொள்ளும் ஈதே எனக்கே கண்ணனை யான் கொள் சிறப்பே. நான் அந்த எம்பெருமானிடத்தில் பிரார்த்திப்பது இந்த இப்படிப்பட்ட கைங்கரியத்தை தான் அப்படின்னு அந்த புருஷார்த்தத்தை நிஷ்கர்ஷம் பண்ணி கொடுக்கிறார் ஆழ்வார். மேல இந்த புருஷார்த்தம் ஆத்மஸ்வரூபம் எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா சேஷத்துவமும் பாரதந்திரமும் மட்டும் விடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற இதான் கடைசி பார்க்க முடிஞ்சது. இல்ல, சொல்ல வேண்டிய விஷயத்துல
இதற்கு ஞானமானது
எனக்கே ஆட்சி தான், எனக்கே ஆட்சி, அது சுத்தம் எனக்கே ஆட்சி தான்.
சிறப்பில் வீடு சுவர்க்கம் நரகம் இறப்பில் எய்துக எய்தற்க யானும் பிறப்பில் பல்பிறவி பெருமானை மறப்பொன்றின்றி என்றும் மகிழ்வேனே. இங்க
என்றும் மகிழ்வன்.
என்றும் மகிழ்வனே,
நினைக்கிறேன். அந்த அத்தியாபகம்
மறப்பொன்றின்றி என்றும் மகிழ்வனே.
சரிதான்.
அடுத்த பாசம்.
என்ன?
மகிழ்வேனே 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 மறப்பொன்றின்றி என்றும் மகிழ்வேனே.
இந்த இடத்துல இறப்பில் மரணம் அடைந்து சிறப்பில் வீடு அப்படின்றது, சிறப்பில்னா சிறப்பில்லாத, சிறப்பு சிறப்புக்கு இல்லாத இருக்கக்கூடிய சிறப்பில் வீடு, மகானந்தமான சிறப்பு புருஷார்த்தம், அது இருக்கக்கூடிய வீடு மோட்சம். இறந்ததுக்கு அப்புறம் சிறப்பில் வீடு சுவர்க்கம். இல்ல அந்த மாதிரி பக்தி யோகாதிகளோ பிரபத்தியோ பண்ணி மோட்சத்துக்கு போகல, வெறும் புண்ணியம் அதிகமா பண்ணியிருந்தா ஸ்வர்க்கத்துக்கு போறான், சுவர்க்கம். புண்ணியம் நிறையா இல்ல பாபம் நிறையா இருந்ததுன்னா நரகம். எய்துக, இதுக்கெல்லாம் ஆத்மா போயிட்டு வர்றதா இருக்கட்டும், எய்தற்க இல்ல தேகமே ஆத்மாவா இருக்கட்டும், அதேமே ஆத்மாவா இருந்தா மரணத்துக்கு அப்புறம் அது நசிச்சு போயிடுறது, இங்க எங்கேயும் போக போறது இல்லை. அதனால இறப்பில் சிறப்பில் வீடு சுவர்க்கம் நரகம் எய்துக எய்தற்க, ஒருவேளை போகட்டும் போகாமல் இருக்கட்டும். அதாவது ஆத்மஸ்வரூபம் எப்படி வேணா இருக்கட்டும்னா ஆழ்வாருக்கே தெரியல, தேகாத்மவாதியா இருக்கும் அப்படின்ட்டு இல்ல. மேல வந்து யானும் பிறப்பில் பல்பிறவி பெருமானை மறப்போன் நின்று என்றும் மகிழ்வேனேன்னு சொல்றார். மகிழ்வேனேன்றதுனால ஜீவாத்மாவுக்கு ஞானம் இருக்கு அப்படிங்கிற ஒத்துக்கிறார், என்றும் அப்படின்னா நித்தியம்னு ஒத்துக்கிறார். அது இங்க சொல்ல வந்த கருத்து என்னன்னா, ஆத்மா எங்க இருந்தாலும் சேஷத்துவ பாரதந்திரத்தோட கூடி இருக்கணுமே தவிர இருக்கிற இடமோ அந்த இடத்துல நிஷ்கர்ஷம் கிடையாது. அதாவது யானும் பிறப்பில் பல்பிறவி பெருமானை, வேதம் தமிழ் செய்த மாறனா இருக்கிறதுனால அப்படியே அஜாயமானோ பகுதா விஜாயதே அப்படிங்கிற பிறப்பில் பல்பிறவி பெருமான், அஜாயமானஹா பிறப்பில் பல்பிறவி பெருமான் பகுதா விஜாயதே. அது பிறப்பில்னா நம்ம போல கர்மவசியனா இல்லாம அவனுடைய கிருபையினாலேயே சங்கல்பத்தினாலேயே பல பிறவிகளை ஆசிரிதார்த்தமாகவே எடுக்கிறான். அப்படிப்பட்ட பிறப்பில் பல்பிறவி பெருமானை மறப்பொன்றின்றி, எனக்கு எம்பெருமான் எப்படிப்பட்டவன் அப்படின்றது மறக்கக்கூடாது, நான் எப்படிப்பட்டவன்னு மறக்கக்கூடாது, அவனுக்கு நான் செய்யற அடிமை எப்படிப்பட்டது அப்படின்றதும் மறக்கக்கூடாது. மறப்பொன்றின்றி என்றும் மகிழ்வேனே, நான் அவனை அனுபவிக்க வேண்டும். ஆக இந்த 5 பாசுரங்கள்னாலே த்ரிவித கரணத்தினாலையும் எம்பெருமானுக்கு நான் கைங்கரியம் பண்ண வேண்டும். அந்த கைங்கரியம் பண்ணும் போது சேஷத்துவ பாரதந்திரத்தோடு கூடிய அவனுகப்புக்காகவே நான் அவனுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும் அப்படின்றதை நிஷ்கர்ஷித்து இந்த ஒண்ணுமே எனக்கு எல்லா காலத்திலும் இருக்க வேண்டும். ஆத்மஸ்வரூபம் எப்படி இருக்குமோ எங்க இருக்குமோ அப்படின்றத சந்தேகம் இருந்தாலும் நிச்சயம் இருந்தாலும் அது எப்படி வேணா இருக்கட்டும், அதுல எனக்கு புத்தி இல்லை. இந்த சேஷத்துவ பாரதந்திரியங்கள் எனக்கு எம்பெருமானிடத்திலே விடாது இருக்க வேண்டும் அப்படின்றத புருஷார்த்தத்தை நிஷ்கர்ஷித்து ஆழ்வார் இந்த எம்மா வீட்டிலே சாதிக்கிறார். மேல ஆழ்வாருடைய அனுபவமா இருக்கிறதுனால இந்த கொடுத்த தலைப்புக்கு இத்தனை பாசுரங்கள் போறதுனால அடியே இது வரைக்கும் சொல்லி நியமிச்சுக்கிறேன்.
இல்ல ஏதாவது தோஷம் இருந்தா அது அடியனுடைய குணங்கள்லாம் அடியன் ஆச்சாரியர்கள் அப்படின்னு சொல்லி அமைக்கும்.
இவனுக்கு இவருக்கோ இவனுக்கோ ஐஷிங்கருடைய பூர்ண கிருபை உண்டு. ஏன்னா நமக்கெல்லாம் ஐஷிங்கரத்துல சமாசிரயண உபன்யாசம் தான் கிடைக்கும். ஐஷிங்கர் திருக்கையால உபநயன சம்ஸ்காரம் இவருக்கு இல்லை, இவ அப்பாவுக்கு வம்சத்துக்கு, இவ தகப்பனா ரெண்டு பக்க வம்சத்துக்கும் ஐஷிங்கருடைய அனுகிரகம். அந்த ஐஷிங்கருடைய அனுகிரகம் பலிக்கிறது, மேலையும் உத்கிருஷ்டதா வரணும். அது யாரும் இல்லாத விசேஷ அனுகிரகம் இவ வம்சத்துக்கு இருக்குன்றது, ஐஷிங்கரால சம்ஸ்காரம் ஏற்படுறது என்பது இவ வம்சத்துக்கு உயர்ந்தது. அது மாதிரியாக இதுல எம்மா வீட்டில் Emma Veedu அருளி செயல் எல்லா வியாக்கியானங்களுமே பார்த்தா திருப்பாவையாவது இப்பாட்டிலே என்று சொல்லுவார்கள். அதாவது எல்லை இளங்கிளிய பாசுரத்துல திருப்பாவையாவது இப்பாட்டிலே என்று சொல்லுவார்கள். அது மாதிரியாக இந்த பாசுரத்துல எம்மா வீட்டில் Emma Veedu, அதாவது வாக்கிய லட்சண பதலட்சணம் இல்லை, வாக்கிய லட்சணம் சொல்லுவா. வாக்கிய லட்சணம் சொல்லும்போது அது ஒரு சிலர் மாமேகம் சரணம் பிரஜானத்துக்கு அத்வைத ஞானத்தை பெருன்னு வாக்கிய லட்சணம் சொல்றா. அது எப்படி சொல்ல முடியும்? அந்த அந்த ஞானம் யாருக்கும் லட்சணம்னு சொன்னா கங்காயாம் கோஷான்னா கங்கா தீரே கோஷான்ற ஞானத்தை அது ஏற்படுத்தணும். அவ மாமேகம் சரணம் பிரஜானத்துக்கு அத்வைத ஞானத்தை பெருன்னு சொல்றது அது அப்படி இல்லை. இந்த எம்மா வீட்டில் Emma Veedu அப்படின்னா திருவாய்மொழியில Emma Veedu லட்சணையா தான் எடுத்துக்கணும். திருவாய்மொழியில் எம்மா வீட்டில் இது Emma Veedu. இந்த பாசுரம் எனக்கே ஆட்சி எக்காலத்தும் என்று மனக்கே வந்து இடவீடு என்று மன்னி தனக்கேயாக எனக்கொள்ளும் இதே எனக்கே கண்ணனை யான்கொள் சிறப்பதே சிறப்பே என்று இந்த பாசுரமானது திருவாய்மொழியிலேயே முக்கியமான பாசுரம் என்பதனாலே திருவாய்மொழியிலே எப்படியான அங்க எம்மா வீடுங்கிற சப்தம் சாரம்ன்ற அர்த்தத்துல பிரயோகம் லட்சணையா. அதாவது திருவாய்மொழியில் திருவாய்மொழி சாரத்தில் சாரம்னு அர்த்தம். எம்மா வீட்டில் எம்மா வீடுன்ற வாக்கியத்துக்கு லட்சணம் என்ன அர்த்தம்னா திருவாய்மொழியின் சாரத்தின் சாரம் என்று அர்த்தம் வியாக்கியானம் பண்றார். அப்படிப்பட்டதை அவர் சாட்சியார். மேலே.